Hello guys, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த Bus Simulator Indonesia game தான் விளையாட போகிறோம். ஸோ வளவலன்னு பேசாமல் ஸ்ட்ரைட்டாக கேமுக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம எந்த மோடு விளையாடலாம்? ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரீ மோட்லேயே விளையாடுவோம். என்ன இது மேப் இவ்வளோ பெருசாக இருக்குது? சுமாட்டராவா? இப்படி ஒரு இடமா? சரி, இது இப்போ என்ன பண்ணணும்? ஓ, டவுன்லோட் பண்ணணுமா? நம்ம இங்கேயே போய்க்கலாம், பக்கத்தில் போய்க்கலாம். ஓகே, அட்வர்டைஸ்மெண்ட் வேறு. இந்த ஆன்லைன் கேம் விளையாடினாலே இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வேறு ஒரு தொல்லையாக இருக்கும். சரி பரவாயில்ல, நெக்ஸ்ட்டு கேம் வேறு லோடிங் ஆகிட்டுருக்கு, சீக்கிரம் வாங்கடா. ஆக்சுவலி இந்த கேம் நம்ம நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக விளையாடுறேன். ஸோ இப்போதைக்கு கொஞ்சம் மேப் கொஞ்சம் பிக்க பக்கத்து பக்கத்தில் கொஞ்சம் ஃப்ரீ மோட்லேயே விளையாட்டு, அதுக்கப்புறமா டூர் மோடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போவோம். ஓகே, வண்டி வந்துச்சு. மேப் எங்கே இருக்குது? ஓகே, லெஃப்ட் எடுக்க சொல்கிறானா? ஆஹா, இஷ்டத்துக்கு ஸ்பீடாக ஓட்டுறோமே பார்த்து. ஆ, நான் வேறு ஜிடிஏ சாண்ட்ரஸில் இருக்கிற மாதிரி ஓட்டுவேன் நான் வண்டியை ஸ்பீடாக. ரைட்டா? சரி ஓகே. ஓ ஓகே, இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக போய் கடைசி ரைட்டு. ஆன் அடிக்க முடியல. ஓ ஐயோ பா, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. நேரத்துக்கு இடிச்சிருப்பேன் நான். நல்ல வேலை அந்த காருக்காரனை. எம்மா, ஆரம்பமே பயங்கரமாக இருக்கே. போடா போடா போ, ஸ்ட்ரைட்டாக போ. இது என்ன ஹார்னு? இப்படி ஒரு ஹார்னா? ஸ்ட்ரைட்டாக போய் கடைசி லெஃப்ட்டு. ஓகே, போய்க்கலாம். வண்டி இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக போனால் நல்லாயிருக்கும். பரவாயில்ல, இதுவே நல்ல ஸ்பீடு தான். இன்னும் போகணும் இந்த லெஃப்ட்டு. ஆ, ஐயோ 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 ஏ ஏ ஏ ரிவர்ஸ் எடு. ஏன் ரிவர்ஸ் எடுக்க மாட்டேங்கிறான்? ரிவர்ஸ் எப்படி எடுக்கணும் காய்ஸ்? ரிவர்ஸ் எப்படி? இப்போ நான் ரிவர்ஸ் எப்படி எடுப்பேன்? ரிவர்ஸு. ஓ, ஆக்சிலேட்டர் அமுக்கணுமா?
சீக்கிரம் எடுறா. இப்போ போ. இர்றா இர்றா கிளம்புறேன்டா இர்றா. ஐயோ போடு, லாரிக்காரன் இஷ்டம். சே சரி ஓகே போலாம். ரைட். ம் அப்படியே இங்கேருந்து ஒரு ரைட் ரைட்டு. ஏய் இர்றா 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 இர்றா. ஐயோ இன்னத்துக்கு அந்த லாரிக்காரனை திருப்பி இடிச்சிருப்போம் செகண்ட் டைமாக. ஜஸ்டில் தப்பிச்சிட்டோம். பார்த்து. இப்போ இந்த ரை இந்த லெஃப்ட் எடுக்கணுமா? ஏய் யோப்பா, what a turn, செமையாக ஓட்டுறாயா. யோ ஏன் இது இத்தனை சவுண்டு வருது வண்டியில்? இன்னும் நெக்ஸ்ட் எங்கே போகணும்? இன்னும் தூரமாக போகணும் போல். கடைசி ரைட் எடுக்கணும். ஆ ஃபுல் ஸ்பீடு போவோம். பா நூற்றி பதினாறு ஸ்பீடில் போயின்னு இருக்கோம் நம்ம. நூற்றி பதினெட்டு, நூற்றி இருபது. ம் செம. ஓ மழை வேற பெய்யுதா? ஐயோ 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 ஐயோ, இடிச்சிட்டோமா? லெவலில் இடிக்கலை. இந்த ரைட் எடுக்கணும். ஆ போகலாம் ரைட். இந்த ரைட்டு. இதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக போய் திருப்பி ஒரு கடைசி ஒரு ரைட் எடுக்கணுமா? சரி வாங்க போகலாம். பரவாயில்ல, கிராஃபிக்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. அப்படியே ரியாலிட்டியாக கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த கேம் இப்போ தான் என் கண்ணில் மாட்டிக்கிச்சு. என் ஃப்ரெ என் ஃப்ரெண்ட்ஸ் தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க இந்த கேம் விளையாடுங்கன்னு. பட் அது இப்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஐயோ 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 இச்சாண்டா. ம் எப்படி போகணும்? இப்படி தானே? ஆ சரி, இதுக்கப்புறம் எப்படி போகணும்? முப்பது எஃபிஎஸ்ல விளையாடின்னு இருக்கானா? பத்தாது. சரி வா, சீக்கிரம் போ, ஃபுல் ஸ்பீடு. ம் அடுத்து எங்கே போகணும்? ஸ்ட்ரெயிட்டாக போய் ஒரு கேர்வ் மாதிரி வருது. சரி ஓகே போயிடுவோம். ம் என்னய்யா இது இத்தனை, என்னடா இது இத்தனை வண்டி இருக்குது? ஐயையோ பா, ஹார்ன் சவுண்ட், ஹாரன் சவுண்டு சூப்பராக இருக்குது. நம்ம பஸ்ஸில் ஹாரனோட சவுண்டு இதுக்காகவே நிறைய வாட்டி போடலாம் போல். இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்? ஆஹா, என்ன மேப் ரொம்ப பெ பெரிய மேப்பாக போட்டோமோ? நானும் பார்த்துட்டு இருக்கேன், இவ்வளோ நேரமாக ஓட்டிகிட்டு இருக்கான். சரி ஓகே போவோம். அடுத்து எங்கே போகிறது? ஏய் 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 யோப்பா பா, கொஞ்சம் டேஞ்சரான ஓவர்டேக் பண்ணியிருக்கோம் நம்ம. நல்ல வேலை ஜஸ்ட்டில் தப்பிச்சிட்டோம். இல்லைன்னா என்னத்துக்கு இந்த கரண்ட்டு கம்பத்தை இடிச்சிருப்போம் நல்லா. ஓஹோ, அடுத்த மேப் லோட் ஆகிற வரைக்கும் நடுவில் கொஞ்சம் பிரேக் எடுத்துப்பாங்களாம். ஓ, அட்வர்டைஸ்மெண்ட்டா? அடச்சி கைஸ், இந்த கேம் வேறு அட்வர்டைஸ்மெண்ட் மேலே அட்வர்டைஸ்மெண்ட்டாக போட்டு கொள்கிறாங்க. அது ஏனே தெரில. நெட்டை ஆன் பண்ணாலே இது ஒரு தொல்லை. சீக்கிரமாக அட்வர்டைஸ்மெண்ட்டை போட்டு வச்சு செய்கிறாங்க. ஓ ஓகே, நெக்ஸ்ட் எங்கே போகணும்? அடுத்த மேப் லோட் ஆகிருக்குது. நம்ம இப்போ புது மேப்புக்கு போயிட்டுருக்கோம். சரி ஓகே போவோம். இப்போ நம்ம என்ன ஊரில் இருக்கோம்? புருவா கர்த்தாவா? என்னையா ஊர் இது, வித்தியாசமாக இருக்குது புருவா கர்த்தான்னு. சரி, ஏதோ வித்தியாசமான ஊர், போவோம். ஏதோ ஒரு நல்ல ஒரு லெஃப்ட் ஓடு, இடிச்சிக்கினான்டா, நல்லா இடிச்சிட்டான்டா வீட்டை. ஐயோ எம்மா, நம்ம கொஞ்சம் ரிஸ்க்காக ஓட்டிகிட்டு இருக்கோம். அநியாயத்துக்கு நம்ம ஸ்பீடாக போயின்னு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக இடிச்சுட்டு இருக்கோம். பார்த்து விளையாடுறாடே. ஆஹா, எவனோ ஒருத்தன் சைடு இண்டிகேட்டர் போடுறான். ஓவர்டேக் பண்ணுறியா? சரி போ, பார்த்துக்கிறேன். ஏய், இங்கே வண்டி வருது. ம் சூப்பர். இன்னும் எவ்வளோ தூரம் போகணுன்னே தெரியலையே. ஒரு மேப்பு முடிஞ்சிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மேப் வேறு லோட் ஆகி இப்போ வந்துட்டு இருக்குது. சரி பார்ப்போம். பரவாயில்ல, இந்த லா மேக்ஸிமம் நூற்றி ஐம்பது ஸ்பீடு போகும் போல். போடு. ஐயோ ஐயோ, செம்ம இடி, எம்மாடி. ஓ, நல்ல வேளை நம்ம ஃப்ரீ மோடு விளாட்ணும். நம்ம என்ன இது பெருசாக கற்றுக்கல இந்த கேமை. அப்படி இருந்தே நம்ம இந்த அடி அடிக்கிறோம். இரியா இரியா இரு, கிளம்புறேன். ஐயோ ஐயோ, ஏன் இரு இர்றா இர்றா டேய், அவசரப்படாதடா. ஓகே கிளம்பு, ஃபுல் ஸ்ட்ரைட்.
அங்கேருந்து கிளம்பி நெக்ஸ்ட் எங்கே போகணும்? போடு. ஐயோ செம்ம, ஐயோ அடப்பாவி செம்ம அடி பா. ரெண்டு பேரும் மாறி மாறி அடி வாங்கியிருக்காங்க நல்லா. டேய் லூசு பயலே. காய்ஸ், இந்த பஸ்ஸு நம்மளை இடம் மறைச்சி விட்டுச்சு. இப்போ நான் எப்படி போவேன் ஸ்ட்ரெயிட்டாக? இப்போ என்னால் போக முடியாது. டேய் இப்போ நான் எப்படிடா போவேன்? வழி விட்றா. டேய் வழியை விட்றா. அடப்பாவி. காய்ஸ் கேம் வேறு லேக் ஆகுது. போடு அப்படியே இச்சின்னு தள்ளு எல்லாரையும் தள்ளுறா. யோ லாரிக்காரா தள்ளி தொலையா, லேட் பண்ணாதயா. அவ்வளோதான் கிளம்பு. யோப்பா பா சாரிப்பா தெரியாமல் அடிச்சிட்டேன். ஐயோ ஆளாளுக்கு ரவுண்டு கட்டுறாங்க. சரி நெக்ஸ்ட் எங்கே போனோம்? ஸ்ட்ரைட்டாக போய் கடைசி ரைட்டு. சரி இதோ வரேன். இல்லை இல்லை வர ரைட்டு. ஆ இந்த ரைட்டு தானே? ஆ ஓகே. ஐயோ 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 அப்பா செம்ம இடி. பா பஸ்ஸு ஃப்ரண்ட் பார்ட்லாம் நல்லா டேமேஜ் ஆகிருக்கு. பஸ்ஸோட ஃப்ரண்ட் பார்ட்லாம் நல்லா டேமேஜ் ஆயிடுச்சு. பார்த்துக்கணும் இந்த வாட்டி கொஞ்சம் உஷாராக ஓட்டணும் வண்டியை. ஏன் கேம் இப்போ லேக் ஆகுதுன்னே தெரியலையே. சரி பார்க்கலாம். அப்படி இங்கே ஒரு டேர்ன் எடு. திருப்பு திருப்பு. நெக்ஸ்ட் எங்கே போகிறது? ம் இந்த ஹாரன் சவுண்டு சூப்பராக இருக்குது இந்த பஸ்ஸில். காய்ஸ் கேம் வேறு லேக் ஆகுது. ஐயோ என்ன நெட்வொர்க் ப்ராப்ளமா? போலாம் ரைட். அடுத்து எப்படி போகணும்? ஸ்ட்ரெயிட்டாக போய் வர ரைட்டு திருப்பி. நம்ம பூர்வா கர்த்தாவை தாண்டல. போகலாம் ரைட் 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 ரைட். ஐயோயோ ஆஹா போலீஸ் சார் நீங்களும் இருக்கீங்களா? நான் வண்டி ஓட்டுனதை பார்த்து தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்புறம் என்னை பிடிச்சிட்டு உள்ளே தள்ளுற போகிறாங்க. இருங்கய்யா. போடு போலீஸ்காரனே இஷ்டம்டா.
போலீஸ்காரனையே இடிச்சிட்டோம். போலீஸ்காரன். ம் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போய் லெஃப்ட் எடுக்கணும். இதோ வந்துன்றான் இருக்கும். அடுத்து ஐயோ என்னடா இது? அம்மா ஐயோ அடங்க பா, என்ன இடி! மாறி மாறி லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டுன்னு இடிச்சுன்னு இருக்கான். வேறு லெவலு. திருப்பி மழை பெய்யுதா? ஐயோ இந்த மழை வேறு நம்மளை விட மாட்டேங்குதே. இருங்கடா டேய். ஓகே, மேப்பை முடிச்சிட்டோம் கைஸ், முடிச்சாச்சு. இப்போ இதுக்கு ஒரு